2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பா ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ட்டு திமுக இப்போ ஒரு வேலை பார்த்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வெளியில வந்திருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். இப்பெல்லாம் அரசியல் கட்சிகள் தங்களோட வியூகம், திட்டம், நோக்கத்தின் அடிப்படையில தேர்தலை சந்திக்கிறத விட அரசியல் வியூகங்களை ரெடி பண்ணி கொடுக்கிற நிறுவனங்களை தான் அரசியல் கட்சிகள் நம்புறாங்க. அந்த வகையில 2014 மக்களவை தேர்தலில் நரேந்திர மோடி ஜெயிச்சு பிரதமரா வந்தப்ப நாடு முழுவதும் மிகப்பெரிய கவனத்தை பெற்றவர் அப்படின்னா அது பிரசாந்த் கிஷோர் தான். அவரோட நிறுவனம் தான் அரசியல் வியூகங்களை வகுத்து கொடுத்து மோடியை ஜெயிக்க வச்சதா இப்ப வரைக்கும் சொல்லப்படுது. இப்படிப்பட்ட சூழல்ல 2021 சட்டப்பேரவை தேர்தலில் பிரசாந்த் கிஷோர் நிறுவனத்து கூட திமுக கைகோர்த்துச்சு. சோ அந்த தேர்தலில் திமுக வெற்றி அடைஞ்சு ஆட்சி அமைச்சது. இப்படிப்பட்ட சூழல்ல இப்பவே 2026 சட்டப்பேரவை தேர்தலுக்கு எல்லாருமே ரெடி ஆயிட்டாங்க. என்னதான் மக்களவை தேர்தலில் திமுக 40 தொகுதிகளையும் ஜெயிச்சிருந்தாலும் இப்போ சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் தமிழ்நாட்டுல அதிகமா இருக்கு அப்படின்ட்டு திமுக மேல மக்கள் பயங்கர கோபத்துல இருக்காங்க. உதயநிதி ஸ்டாலினை இப்போ துணை முதலமைச்சரா திமுக ஆக்கியிருக்கு. சோ 2026 தேர்தலில் அவரையே முதலமைச்சர் வேட்பாளரா திமுக நிறுத்துறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. எப்படியாவது 200 தொகுதிகளை ஜெயிக்கணும் அப்படின்ட்டு திமுக இப்பவே ஏகப்பட்ட வேலைகளை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது திமுக தேர்தலுக்காக ஒரு நிறுவனத்து கூட ஒப்பந்தம் போட்டிருக்கிறதா ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா வெளியில வந்திருக்கு. பிரசாந்த் கிஷோர் கூட இருந்த ராபின் சர்மா அப்படிங்கிறவரு தேர்தல் வியூகங்களை வகுத்து கொடுக்கிற கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இப்ப நடந்த ஆந்திரா சட்டப்பேரவை தேர்தலில் சந்திரபாபு நாயுடுவோட தெலுங்கு தேசம் கட்சி ஜெயிச்சு ஆட்சி அமைச்சதுக்கு ராபின் சர்மாவோட கம்பெனி தான் முழுக்க முழுக்க காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. பிரசாந்த் கிஷோரை கையில வச்சிருந்த ஜெகன்மோகன் ரெட்டியை வீழ்த்தினாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழல்ல அதிமுக பிரசாந்த் கிஷோர் கூட கைகோர்க்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதே சமயம் திமுக ராபின் சர்மாவோட கம்பெனி கூட ஒப்பந்தம் போட்டிருக்கிறதா ஒரு நியூஸ் வெளியில வந்திருக்கு. சோ தமிழ்நாடு அரசியல் களம் 2026 சட்டப்பேரவை தேர்தலை நோக்கி இப்பவே சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. தமிழ்நாட்டில் இருக்க ரெண்டு பெரிய கட்சிகளும் ஆளுக்கு ஒரு நிறுவனங்கள் கூட ஒப்பந்தங்கள் போடுறாங்க. பட் தளபதி என்ன பண்ண போறாரு அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.